கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்தித்து உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 118:6, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சங்கீதத்தை எழுதின தேவனுடைய மனுஷன் ஒரு சவால் விட்ட ஒரு வார்த்தையை போல சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் எல்லாருமே 2026 குறித்தான ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறோம். ஆம், புதிய ஆண்டை குறித்தான ஒரு தேவ திட்டம் என்ன என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே நமக்குள்ள ஒரு விசுவாசம், நம்பிக்கை எழும்பட்டும். என்ன என்றால், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கை தான். 2026 குறித்து எத்தனையோ விதமான எதிர்மறையான காரியங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம், அல்லது உங்களை சுற்றி இருக்கக்கூடியதான சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் சொல்லலாம், சூழ்நிலைகள் சொல்லலாம் எதிர்மறையாக. இப்படி பல்வேறு விதமான எதிர்மறையான சம்பவங்களை, காட்சிகளை காதால கேட்கிறீர்கள், கண்ணார காண்கிறீர்கள். இப்படிப்பட்ட நிலையிலே உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம். அன்பானவர்களே, அடுத்த வருஷம் எப்படி இருந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஒரே ஒரு நம்பிக்கை, விசுவாசம் நமக்கு இருக்கிறது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று. இந்த ஒரே ஒரு நம்பிக்கை நமக்கு எதிராக எழும்பின எத்தனை ஆயுதங்கள் எழும்பினாலும், எத்தனை சுனாமிகள் வந்தாலும், எத்தனையோ விதமான போராட்டங்கள் வந்தாலும் தைரியமாக சொல்லலாம், காற்றையும் கடலையும் அதற்றினவர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஆம், சிங்கத்தின் வாய்களை கட்டி போட்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார். எத்தனை விதமான பெரிய செங்கடல், மிகப்பெரிய சமுத்திரம்தான், அதையும் ரெண்டாக பிளக்க வைத்தவர் என்னோடு இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார் என்ற விசுவாசம் இருக்கும் பட்சத்தில் 2026 நாம் எதிர்கொள்கிற அத்தனை சவாலையும் நம்மால் முறியடிக்க முடியும். அன்பானவர்களே, நான் சொல்லுகிறேன், உலகத்தை நீங்கள் அதை பார்த்து இதை பார்த்து கவலைப்பட வேண்டியதில்லை. அது இப்படி அமைந்தால் இப்படி அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று யோசிக்க வேண்டியதில்லை, ஆலோசனை சொல்ல வேண்டியதில்லை. எதற்காகவும் ஒரு ஓரமாக உட்கார்ந்து யோசிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இல்லை. ஒரே ஒரு காரியத்தில் மட்டும் நாம் தெளிவாக இருந்தால் போதும். என்னன்னா, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்ற விசுவாசம், நம்பிக்கையுமே 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆண்டாக மாற்றி காட்ட முடியும். ஆகவே அதையும் இதையும் குறித்து யோசிக்காமல், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆம், உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் என்ற வெளிச்சமே நம்முடைய 26வது வருஷத்தினுடைய வெற்றியின் அடையாளமாக மாறும். ஆகவே எதை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்குள்ள இருக்கிறவரை உயர்த்தி காட்டுங்கள். உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் என்று உரக்க சொல்லுங்கள். உங்களுக்குள் இருக்கிறவரால் எல்லா காரியத்தை சாதிக்க முடியும் என்றதான காரியத்தோடு அமைதலாக இருங்கள். வெற்றி நிச்சயம், பாதுகாப்பு நிச்சயம், உயர்வு மேன்மை அதி சீக்கிரத்தில் வரும். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படலாமே. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளிலே எங்களோடு நீர் பேசும் நல்வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கும்போது நாங்கள் எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் காலங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. எவனையும் மேன்மைப்படுத்த உம்மால் ஆகும். ஆகவே உம்மை நம்பி இருக்கிறோம். இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் உங்க மேல ஒரு நம்பிக்கை விசுவாசம் வருவதாக. அந்த நம்பிக்கையை வெற்றியின் பாதையில நடத்தும். தோல்வி வராது. ஆண்டவரே, உங்க பக்கத்துல 1000 விழுந்தாலும் நீங்க எங்க பக்கத்துல இருக்கிறீங்க, பட்சத்தில் இருக்கிறீங்க, கூடவே இருக்கிறீங்க. அந்த விசுவாச நம்பிக்கை எங்களை அடுத்த எல்லைக்குள்ளாக கொண்டு போகும். ஆண்டவரே, நீர் அப்படியே நடத்துகிறீர். நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.